சேகரித்துக் கொண்டு வருகிறார்.
மாண்புமிகு அம்மாவின் நல்லாசியுடன் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் மிக அமோகமான வரவேற்பை கொடுத்து கொண்டு வருகின்றனர். தொகுதி மக்களுக்கு நாற்பத்தி நாலாவது வட்டத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய நீங்களே பார்க்குறீங்க, மக்கள் எந்த அளவு வந்து வரவேற்பை கொடுத்துட்ருக்காங்க நீங்களே பார்க்குறீங்க. அப்படி மக்களுடைய அடிப்படை வசதிகளை நான் கடந்த ஓராண்டு காலமாக வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட வந்துட்டு நம்ம அம்மா பேரை சொல்லி தான் ஓட்டு வாங்கிட்டு வந்தார். ஒரு பக்கம் இருந்தால் கூட மக்களுக்காக ஃபீல்டில் இருந்திருக்கணும், ரெண்டரை வருஷம் ஃபீல்டில் இருந்திருக்கணும். அந்த ரெண்டு வருஷம் ஃபீல்டில் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஓட்டு கேட்டு மக்கள் வந்து அந்த எதிர்பார்ப்பு இல்லை. அது என் நான் அந்த கடந்த ஒரு ஆண்டு காலமாக மக்களுக்கு என்னென்ன தேவைகளை எங்களுக்கு உள்ளூர் பிரஜைகளை வச்சு அந்தந்த வேலையை வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். மக்கள் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க. அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகின்றேன். வேறு அடிப்படை இது இல்லாமல் வந்துட்டு டம்பிங் கிரவுண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே க்ரீன் பெல்ட்டு ப்ரொப்போசல் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டம்பிங் கிரவுண்ட் குப்பைமேடு பகுதியை வந்துட்டு ஒரு வளமான ஒரு ஏரியாவை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மக்களுடைய கோரிக்கை, முப்பத்தி நான்கு முப்பத்தைந்தாம் வட்ட மக்களின் கோரிக்கை. அதற்கான ப்ரொப்போசல் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து இந்த ரோட் ப்ரொப்போசல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிஞ்சோன்னா ரோட்ஸ் எல்லாம் போட்டுருவாங்க. ரோடெலாம் வந்து மேஜராக ஒன்றும் கிடையாது. ஒரு இருபது முப்பது ரோடு வந்துட்டு கொஞ்சம் ரிக்வஸ்ட் சொல்லியிருக்காங்க, மக்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். மற்றபடி வேறு நல்லா இருக்குது, அமோகமான வரவேற்பு இருக்குது.
சார், நீங்க அதை சரி பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
கண்டிப்பா பண்ணி தரமா. என்ன ரீசன்னா எட்டு வருஷமா கார்பரேஷன் ஆட்சியும் வராங்க. எட்டு வருஷமா ஆட்சியும் வேற இருக்கு. நீங்க வேற ஆள் தேர்ந்தெடுத்தீங்க. அப்ப யார் வந்தா செய்யணும்? நீங்க தேர்ந்தெடுத்தா செய்திருக்கணும்.
ஆமா, மத்ததுல நீங்க எதிர்கட்சி நிக்கிறீங்கல்ல, எதிர்கட்சி இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்க்க நிக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க அந்த கொஸ்டின் கேட்கணும், நம்ம தண்ணி வரலன்னு நீங்க கேக்குறீங்களே, அப்ப அந்த இடத்துல நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப உங்களுக்கு மரியாதை வரும்ல.
நீங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ கூட செய்திருக்கணும். கேட்க செய்ய மாட்டானே, அதுதான் எலெக்ஷன் வந்து கேட்க செய்ய மாட்டேன். யார் செய்ய முடியும்? நான் நான் வந்து எந்த அதிகாரம் மதிக்க மாட்டேன், ஆட்சி தான் மதிப்பேன்.
அதுக்கு இல்ல, செய்யறவங்களுக்கு தெரியல, இந்த தெருவுல வந்து இந்த ஒரு பொருள் சரியில்லை செய்யறாங்க, அப்ப நீங்க வந்து செய்வீங்க.
அம்மா பத்து வாட்டி நோட்டீஸ் கொடுத்துக்கிறோம்மா, முத்தமிழ் சார்பா போராட்டம் பண்ணிக்கிறோம் பத்து வாட்டி.
நான் எப்பவுமே dmk தான் போடுவோம்.
ஓட்டு போட்டு perambur தொகுதியை இந்த தொகுதியை பொறுத்த வரையில் பெரம்பூர் தொகுதியை பொறுத்தவரையில் எங்கே பார்த்தாலும் குடிநீர் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை இருக்குது. அதுவும் முறையாக குடிநீர் வழங்க வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் பொதுமக்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, பொதுமக்கள் போகிற இந்த ஆறாம் பிளாக்கு முழுக்க வாட்டர் பொல்யூஷன், சாக்கடை நீர் கலந்து வருதுங்கிறாங்க. நான் வாக்குறுதியாக கொடுக்குறது என்னென்னா, நான் மட்டும் இல்லை, எங்களுடைய மறு மதிப்புக்குரிய தலைவர் தளபதி அவர்களே தேர்தல் அறிக்கை தெளிவாக சொல்லியிருக்கார். பெரம்பூர் தொகுதிக்கும் தனியாக தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்கார். அதில் வி விரிவாக்க செய்யப்பட்ட பெரம்பூர் தொகுதியில் பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்துவேன், குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வச்சு மட்டும் இல்லை, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைவருக்கும் வழங்கப்படும் அறிவிச்சிருக்கார். நான் அந்த கோரிக்கையை தான், அந்த அந்த வேண்டுகோளை தான் சொல்லிட்டு வரேன் எல்லா பொதுமக்கள்கிட்டையும். பொதுமக்கள்கிட்ட அமோக வரவேற்பு வரவேற்பு காரணம், இந்த இங்கே மாநிலத்துக்கு ஆட்சியும் மத்திய ஆட்சியும் கண்டிப்பாக வீட்டுக்கு போகணும்னு மக்கள் விரும்புகிறாங்க. ரொம்ப இந்த ஆட்சி ரெண்டு ஆட்சியால் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் வரவேற்பு நல்லாயிருக்கு. வெற்றி உதயசூரியன் உதிப்பது நிச்சயம்.